எல்லோர் வீட்டிலும் பொதுவாக சில பறவைகளை வீட்டில் வளர்ப்பார்கள். கிளி, லவ் பேர்ட்ஸ் இன்னும் பல பறவைகள் வீட்டில் வளர்ப்பது உண்டு. காட்டு பறவைகளும் அதிகம் உண்டு. இதில் உங்கள் வீட்டில் உங்களுக்கே தெரியாமல் அதிர்ஷ்டவசமாக இந்த பறவைகள் எல்லாம் வந்தால் செல்வ செழிப்பு வரப்போவதாக அர்த்தம். மேலும் சில பறவைகள் வீட்டிற்கு வந்தால் உடனே விரட்டி விடுங்கள். காகம் முக்கியமான பறவைகளில் ஒன்று. இது சனீஸ்வர பகவானின் வாகனம் என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. அமாவாசை தினங்களில் காகத்திற்கு சாப்பாடு வைத்த பிறகே அனைவரும் சாப்பிட வேண்டும். நாம் தினமும் வைத்தால் நாம் அறியாமல் செய்த பாவங்கள் கூட நம்மை விட்டு நீங்கி விடுமா. ஆனால் காகம் வீட்டிற்குள் வந்தால் நல்லது இல்லை என்று கூறுகிறார்கள். வீட்டிற்குள் கருடன் வந்தால் நல்லது, ஆனால் கழுகு வரக்கூடாது. பொதுவாக கழுகுகள் உயர பறக்கக்கூடியவை. பெரும்பாலும் வீட்டிற்குள் வராது என்றாலும் சில கிராமப்புறங்களில் பல வீடுகளில் கழுகு நுழையும். இது இந்து மத நம்பிக்கைப்படி நல்லது இல்லை. கழுகு வீட்டிற்குள் நுழையும் போது பிரச்சனைகள் அதிகரிக்கும். மேலும் குடும்ப உறுப்பினர்களுக்குள் விரிசல் ஏற்பட்டு பரஸ்பர அன்பு முடிவுக்கு வருவதாக கருதப்படுகிறது. வீட்டுக்குள் சிட்டுக்குருவி வந்தால் அதனை விரட்ட வேண்டாம். ஏனெனில் எப்போதுமே வீட்டிற்குள் சிட்டுக்குருவி வராது. அரிதாக சிட்டுக்குருவி வீட்டிற்கு வரும் என்று கூறப்படுகிறது. அப்படி சிட்டுக்குருவி உங்கள் வீட்டிற்குள் வந்தால் அதனை விரட்ட வேண்டாம். அது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நல்ல சகுனமாக கருதப்படுகிறது. சிட்டுக்குருவி நுழையும் வீட்டினுள் செல்வம் பெருகும் என்பது ஐதீகம். மேலும் குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். ஆந்தை வீட்டிற்குள் வரவில்லை என்றாலும் பால்கனியிலோ அல்லது வீட்டிற்குள்ளே வந்துவிட்டால் நல்லதில்லை. வீட்டில் வம்ச விருத்தியில் பிரச்சனை ஏற்படலாம். புறா வீட்டிற்கு வருவதால் செல்வ வளம் மேலும் அதிகரிக்கும் என்பது ஐதீகம். எனவே புறாக்களுக்கு தானியம் போடுவது, தண்ணீர் வைப்பது போன்றவற்றால் நமக்கு புண்ணியம் கிடைக்கும். புறா மகாலட்சுமியின் உருவமாக கருதப்படுகிறது. புறா வீட்டிற்குள் வந்தாலோ அல்லது கூடு கட்டினாலோ வீட்டில் பணத்திற்கு பஞ்சமே இருக்காது. அதுபோல் பொன்வண்டு, குளவி, கிளி போன்றவை வீட்டிற்குள் வந்தால் அது நல்ல சகுனமாகவே கருதப்படுகிறது. வீட்டிற்கு கிளி வந்தால் செல்வம் குவியுமா? வானம் பாடி பறவைகள், ஹம்மிங் பேர்ட்ஸ் இவை வந்தால் உங்கள் வீட்டில் வளர்ச்சி ஏற்படுமா? பச்சை வெட்டுக்கிளி என்பது மகாலட்சுமியின் அம்சம் என்று சொல்வார்கள். அதனால் பச்சை வெட்டுக்கிளி வீட்டிற்குள் வந்தால் மனதில் நினைத்த நல்ல காரியம் நிறைவேறும். மயில்கள் வீட்டிற்குள் வந்தால் உங்களுக்கு வரப்போகும் பெரிய ஆபத்திலிருந்து முருகன் உங்களை காப்பாற்றியுள்ளார் என்பதே அர்த்தமா. தட்டான் பூச்சி வீட்டிற்குள் வந்தால் உபயோகத்தர்களுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை குறையும். தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் உள்ள சிக்கல்கள் நீங்கும். ஒரு வீடு கட்டி நிறைவேறாமல் பல வருடங்கள் ஆகிவிட்டால் அந்த வீட்டில் வவ்வால்கள் குடியேறும் என்று சொல்வார்கள். அதாவது வவ்வால்கள் குடியேறிய வீட்டில் செல்வம் இருக்காது, முன்னேற்றம் இருக்காது. மேலும் ஏதாவது கெட்ட சகுனம் நடப்பதையே வவ்வால்கள் உணர்த்தும். அதனால் வவ்வால்கள் வீட்டிற்கு வருவது நல்லதல்ல. எனவே வவ்வால்களையும் வீட்டில் வரவிடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள்.